Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க. விஜய் வந்து காவேரி கிட்ட எனக்கு எதுவும் ஆகாது காவேரி, நீ கவலைப்படாமல் இரு நல்லா சொல்லி பேசுகிறாங்க. உடனே வேலைலா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். பசுபதியோட சுயரூபத்தை நான் இப்போதான் தெரிஞ்சுக்கிட்டேன். விஜய் மேலே தெரியாதத்தனமாக நான் கேஸ் கொடுத்துட்டேன். நான் வந்து கேஸை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் விஜய் வந்து இவளை நீ நம்பாத, இவ சரியான ஃப்ராடு, இவளை நீ நம்பாதன்னு சொல்றாங்க. விஜய், நான் இதை உன்கிட்ட கேட்கும்போது மனசுக்கு அவ்வளோ வருத்தமா இருக்கு. என் மேல எந்த அளவுக்கு அன்பு பாசம் கருணை எல்லாம் வச்சிருந்தேன், அதை எதுக்குமே தகுதி இல்லாதவள நான் போயிட்டேனேன்னு சொல்லிட்டு வெளியில ஒரு பக்கம் ஃபீல் பண்றாங்க. உடனே விஜய் வந்து காவேரி இவளை நம்பி எல்லாம் நீ போகாத, இவ ஏதோ ஒண்ணு பண்றதுக்காக தான் இப்படி பண்றா, எதுவா இருந்தாலும் இங்கதான் இன்ஸ்பெக்டர் இருக்காங்களே, இன்ஸ்பெக்டர் கிட்டயே பேசு காவேரின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இன்ஸ்பெக்டரும் அங்க வராங்க. என்ன விஷயம் சொல்லுமான்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல அது வந்துன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. உடனே காவேரி வந்து நீ தானே சொன்ன இதுல எந்த ஒரு தப்பும் வந்து விஜய் மேல இல்ல, எல்லாம் பசுபதி சொல்லி தான் பண்ணேன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை நீ சொல்ல வேண்டியதுன்னு சொல்லி கேக்குறாங்க. அந்த மாதிரி என்னை வந்து காவேரி ஃபோர்ஸ் பண்ணி சொல்ல வைக்கிறாங்க. இல்லைன்னா உன்னை கொன்னுடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்கன்னு சொல்லிட்டு இப்ப காவேரி மேல பழிய தூக்கி போட உடனே விஜய் வந்து கோவப்படுறாங்க. நான் தான் சொன்னேன்ல, இவ சரியான நம்பிக்கை துரோகி பச்சோதி, இவ வந்து இவளெல்லாம் என்ன பண்றதுன்னே தெரியல, இவளை நான் காதலிச்சதை நினைச்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் வெக்கப்படுற வேதனைப்படுறேன்னு சொல்லிட்டு விஜய் பயங்கர கோவப்படுற படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.